உலகெங்கும் வாழும் அன்பான tamil உள்ளங்களுக்கு அநேக கோடி வணக்கங்கள். நல்ல நேரம் நிகழ்ச்சியூடாக நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நலமாயிருப்போம். இன்றைய தினம் ஒன்பதாம் திகதி பத்தாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, குரோதி வருடம் புரட்டாதி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். இன்று சஷ்டி திதி, மூல நட்சத்திரம், மரண யோகம், சரஸ்வதி பூஜை ஆரம்பம். இன்றைய தினம் ராகு காலம் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய தினம் யமகண்டம் ஏழு முப்பது மணி முதல் ஒம்பது மணி வரை. இன்றைய தினம் நல்ல நேரம் நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. என்ன நேர்களே, வாருங்கள், இனி இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம். மேசம் பிரயாணம், ரிஷபம் செலவு, மிதுனம் அமைதி, கடகம் சிந்தனை, சிம்மம் பாராட்டு, கன்னி நன்மை, துலாம் சோதனை, விருச்சிகம் ஆக்கம், தனுசு சாதனை, மகரம் பேராசை, கும்பம் நஷ்டம், மீனம் சாந்தம். ஆன்மீக தகவல் பகுதியில் தொடர்ந்து உங்களை சந்தித்து வருவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய அற்புதமான ஆன்மீக தகவல்களை உங்களோட பகிர்ந்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய தினமும் சில நல்ல விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று காத்திருக்கிறேன். நாங்கள் இப்போ என்னத்தை பற்றி பேசி கொண்டிருக்கிறோம்னா நவராத்திரியை பற்றி பேசி கொண்டிருக்கிறோம். நிறைய நேயர்கள் Shakthi TV ஊடாக நல்ல நேரம் நிகழ்ச்சி மூலமாக நான் சொல்லக்கூடிய தகவல்களை எல்லாம் கேட்டு நீங்கள் சொல்லுற மாதிரி ஒவ்வொரு நாளும் அந்தந்த பிரசாதங்களை செய்கிறோம் ஐயா. நீங்கள் சொல்லக்கூடிய பழங்களை எல்லாம் காலையிலேயே போய் கடையில் வாங்கிட்டு வந்து பின்னேரம் நெய்வேதனமாக செய்கிறோம் ஐயா. நீங்கள் சொல்லுற வடிவான கோலங்களை எல்லாம் நாங்கள் போடுகிறோம் ஐயா. நீங்கள் சொல்லுற பூவினால் அலங்காரம் செய்கிறோம், நீங்கள் சொல்லுற இலையினால் அர்ச்சனை செய்கிறோம் என்றெல்லாம் எனக்கு சொல்லுறீங்க. நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, ஐயா பாரிஜாத பூ கிடைக்கல, நான் என்ன பூவை பயன்படுத்தலாம், இந்த மாதிரியெல்லாம் கேள்வி கேட்குறது எனக்கு நல்ல சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் காலையிலேயே இந்த Shakthi டிவிக்கு தான் நன்றி சொல்லணும். Shakthi TV ஊடாக இந்த நிகழ்ச்சியில் நிறைய விஷயங்கள், நிறைய பேர் இதெல்லாம் கேட்டு செய்கிறீங்கள் என்றது சந்தோஷமாக இருக்கும். சரி, இன்றைய தினம் அம்பாளின் வடிவம் சாம்பவி. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு வடிவத்தை பற்றி சொல்கிறோம். நேற்று சண்டிகா தேவி, இன்றைய தினம் சாம்பவி. அது அற்புதமான ஒரு வடிவம் சாம்பவி. சகல செல்வங்களையும் குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, மகிழ்ச்சி, சந்தோஷத்தை தரக்கூடியவள் சாம்பவி. அன்னை சாம்பவியாக இன்றைய தினம் நவராத்திரியில் நாங்கள் அம்பாளின் வடிவம். இன்றைக்கு சரஸ்வதி பூஜை ஆரம்பம். இன்றைக்கு முதல் மூன்று நாள் துர்க்கையம்மன் தைரியத்தை வேண்டி வழிபட்டம், அது முடிஞ்சுது. ரெண்டாவது மூன்று நாள் மகாலட்சுமி செல்வத்தை வேண்டி வழிபட்டம், அதுவும் முடிஞ்சுது. இன்றைய தினம் ஏழாவது நாள் சரஸ்வதியை நினைத்து வழிபட வேண்டிய மூன்று தினங்கள். இன்றைக்கு, நாளைக்கு, நாளன்றைக்கு மூன்று தினங்கள் சரஸ்வதி வழிபாடு. ஞானத்தை தரக்கூடியவள் சரஸ்வதி. அழியாத செல்வம். கையில் காசு இருந்தால் அது செலவழிஞ்சு போகலாம், களவு போகலாம். நகை இருந்தால் அடைவு கடைக்கு போகலாம், களவு போகலாம். தைரியம் கூட ஒரு வயசில் தைரியமாக இருக்கலாம், வீரம் இருக்கலாம். கொஞ்சம் வயசு போனோன்னு எங்களுடைய தைரியம் வீரம் எல்லாம் இல்லாமல் போகலாம். எந்த காலத்திலும் அழியாத செல்வம் ஞானம். ஒருத்தன் படித்த ஞானம் வந்து அவனுக்கு தொண்ணூறு வயசாயினாலும் அந்த ஞானம் அவனை விட்டு போகாது. கற்றவனுக்கு சென்ற இடமெல்லாம் மதிப்பு. எனவே தைரியமும் தேவைதான், செல்வமும் தேவைதான். அது ரெண்டையும் சம்பாதிக்கக்கூடிய ஆற்றல் ஞானத்து, அறிவு, திறமை, புத்தியிலே இருக்குது. அதனால் ஞானத்தை தரக்கூடிய சரஸ்வதியை வழிபடக்கூடிய நாள் இன்றைய தினம் சாம்பவி. மலர்களால் சங்கு வடிவ கோலம் போட வேண்டும். உங்களுக்கு தெரியும், சங்கு வலம்புரி சங்கு போடுறது நம்ம சும்மா சங்கும் போடலாம். வலம்புரி சங்கு கோலத்தை மலர்களினால் போட வேண்டும். அரிசி மாவில் போடணும்னு சில நாள், கடலை மாவில் போடணும்னு சில நாள், இந்த மாதிரி சொன்ன மாதிரி இன்றைய தினம் மலர்களினால் பூக்களினால் சங்கு வடிவ கோலம் போட வேண்டும். சரி, தாளம்பூவினால் அலங்காரம் செய்ய வேண்டும். தாளம்பூ கிடைக்கும், கொஞ்சம் தேடி பிடிச்சி வாங்கினீங்கன்னா கிடைக்கும் தாளம்பூ. இன்றைய தினம் நவராத்திரியில் சரஸ்வதி பூஜையின் முதலாவது நாள் தாளம்பூவினால் அம்பாளை அலங்காரம் செய்ய வேணும். பூ கிடைக்கலன்னா மல்லிகை பூவை நீங்கள் பாவிக்கலாம். தும்பை இலை அதுவும் கொஞ்சம் கஷ்டம். சரஸ்வதியை அர்ச்சனை செய்யக்கூடிய அற்புதமான இலை தும்பை இலை. தும்பை இலையினால் அர்ச்சனை செய்ய வேண்டும். இன்றைக்கு நெய்வேதனம் என்ன?
எலும்பிச்சை சாதம், தேங்காய் சாதத்தை பற்றி சொன்னோம். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு நெய்வேதனம். நீங்கள் கொழுவை காட்டி கூட இந்த நெய்வேதனங்களை செய்து உங்களோட வீட்டில் உள்ள சாமி பட நவராத்திரி ஒம்பது தினம் மற்ற விஷயமெல்லாம் செய்யலையா, நான் பூ வாங்கலை, கோலம் போடலை, நீங்கள் சொன்ன இடத்துல பட்டு சாத்தலை, நெய்வேதனத்தையாவது செய்யுங்க. செய்து குடும்பமாக நீங்கள் தானே சாப்பிட போகிறீங்க. நெய்வேதனத்தையாவது அம்பாளுக்கு படைத்து நீங்களும் உங்களுடைய குடும்பமும் அந்த நெய்வேதனத்தை பிரசாதமாக எடுத்துக்கொள்ளலாம். எலும்பிச்சை சாதம் வீட்டில் ரெண்டு மூன்று பொம்பளைகள் இருக்கணும், வேலை செய்யக்கூடிய ஆட்கள் இருக்கணும். எங்களுக்கு பிரசன்ன பிரசாதம் செய்கிறது பிரச்சனை இல்லையா, நாங்கள் மூன்று பொம்பளைகள் இருக்கலாம் வீட்டில் அடுப்படியில். அப்போ நீங்கள் இந்த நெய்வேதனத்தை செய்யுங்க. எலும்பிச்சை சாதம், நேற்று தேங்காய் சாதத்தை பற்றி சொன்னேன், தயிர் சாதத்தை பற்றி சொன்னேன், புளி சாதத்தை பற்றி சொன்னேன். அது மாதிரி எலும்பிச்சை சாதம் இப்போ தான் இன்டர்நெட்டில் கூகுளில் சர்ச் பண்ணினா என்ன சாதம் செய்கிறது எப்படி என்று விழாவாரியாக சொல்லி தருவேன். எலும்பிச்சையும் சாதம். இன்றைக்கு நெய்வேதனம் வந்த சரஸ்வதிக்கு என்ன பழம் என்றால் பேரீச்சம்பழம். ஈச்சம்பழம் வந்து ஆரோக்கியத்தில் ஒரு பெரிய விஷயம். அது ஒரு பெரிய மூலிகை, நிறைய ஆரோக்கியத்தை உடம்புக்கு ரொம்ப நல்லது ஈச்சம்பழம். பேரீச்சம்பழத்தை இன்றைய தினம் நெய்வேதனமாக வைத்து உங்களுடைய வீட்டுக்கு வரக்கூடிய அயலவர்களுக்கு அந்த பழத்தை தானமாக கொடுங்க. சின்ன பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பழம். நாங்கள் நெய்வேதனம் செய்யக்கூட எங்களோட வீட்டில் பொம்பளைகள் இல்லையா, ஒரு அம்மா தான் இருக்க, அவருக்கு காலையில்லாத நாரி வலி மூட்டு வலி செய்யலாதாக இருந்தால் இந்த பழங்கள், நான் சொல்கிற பழங்கள் எல்லாம் மார்க்கெட்டில் போய் வாங்கலாம். அந்த பழங்களையாவது ஏதோ ஒன்றை செய்யுங்க, எல்லாம் செய்யுங்க, ரொம்ப விசேஷம். எனக்கு எல்லாத்தையும் செய்ய முடியாதுன்ற ஏதாவது ஒன்று. சங்கீதம் தெரிஞ்சிங்களா, நாங்கள் கொழு வைக்கல கும்பம் அந்தந்த ராகத்தில் பாட்டு பாடுறோம் ஐயா, அதையாவது செய்யுங்க. ஏதாவது ஒன்று உங்களால் முடிந்த ஒன்றை சிரத்தையுடன் செய்யுங்கள் என்றுதான் நான் சொல்கிறேன். சரி, பேரிச்சம்பழத்தை வாங்கி இன்றைக்கு நெய்வேதனமாக வைத்து எல்லாருக்கும் கொடுங்கோ. ராகம் பிலஹரி, சங்கீதம் பாட தெரிந்தவர்களை கூப்பிட்டு ஒம்பது நாளும் ஒம்பது ராகம் அதை எழுதி வச்சு கொண்டீங்கன்னா அவைகள்கிட்ட முன்னுக்கே கொடுத்தீங்கன்னா அவைகள் ரெடி பண்ணி வந்து பாடுவினம். பிலஹரி, பிலகரி ராகத்தில் அம்பாளுக்கு மேலே உள்ள கீர்த்தனைகள் அல்லது அந்த சங்கீதத்தில் ஒரு ஆலாபனைகள் ஏதோ பிலகரி ராகத்தில் படிக்கலாம். இன்றைக்கு அம்பாளுக்கு சாத்த வேண்டிய பட்டு என்னென்ற இளம் சிகப்பு, டார்க் ரெட், ரைட் ரெட் என்று நாங்கள் சொல்லுவோம். டார்க் ரெட்ன்றது கடுமையான சிகப்பு, ரைட் க லைட்டாக இருக்கக்கூடிய ரெட்டுன்றது இளஞ்சிகப்புன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி லைட் ரெட் கலர் உடுப்பு, ஒரு சாரி, ஒரு பட்டு, ஒரு வஸ்திரம், ஒரு பாவாடை வாங்கி அம்பாளுக்கு சாத்துங்க.
இன்றைய தினம் என்ன பலன் என்றா, சாம்பவியை கும்பிட்டால் குடும்பத்தில் அமைதி நிலவும். குடும்பத்தில் அமைதி வேணும். குடும்பத்தில் ஒரே பிரச்சனை ஐயா, மனைவியோட பிரச்சனை அல்லது பிள்ளைகளோட பிரச்சனை அல்லது பெற்றோர்களோட பிரச்சனை அல்லது சகோதரர்களோட, குடும்பத்தில் நிம்மதியே இல்லை என்று நினைக்கக்கூடியவர்கள் இன்றைய தினம் சாம்பவி வழிபாடு செய்யுங்கள், குடும்பத்தில் அமைதி. தீய பழக்க வழக்கத்தில் என்னுடைய பிள்ளைக்கு கொஞ்சம் பழக்க வழக்கம் சரியில்லையா, என்னுடைய புருஷன் குடிக்கு அடிமையாக இருக்கிறார், இந்த மாதிரி போதை வஸ்துக்களுக்கு அடிமையாக இருக்கணும், இந்த மாதிரி தீய பழக்கம் உள்ளவர்கள் எல்லாம் சாம்பவியாகிய இன்றைய தினம் சரஸ்வதியை வழிபாடு செய்தால் தீய குணங்கள் நீங்கும், தீய சக்தி நெருங்காது. செய்வின, சூனியம், கண்ணூறு, கந்திருஷ்டி, நாதிட்டி என்றெல்லாம் சொல்லிக்கணுமே, இந்த மாதிரி எந்த தீய சக்தியும் கிட்ட வராது. தைரியம் அதிகரிக்கும். சாம்பவி தைரியத்தை கொடுக்கக்கூடியவர்கள், மனோதைரியத்தை கொடுக்கக்கூடியவள் சாம்பவி. அதனால் தைரியம் அதிகரிக்கும், மன வலிமை அதிகரிக்கும், மனசுல நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள் வரும். சில பேர் கோழைகளாக இருப்பார்கள், பயந்தவர்களாக இருப்பார்கள், எல்லாத்துக்கும் ஒரு விதமான பயம். இது பயத்தை விட மோசமானது வெக்கம். பயம் கூட பரவாயில்லை, எல்லாத்துக்கும் வெக்கப்படுவார்கள். ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு வெக்கம், ஆக்களோட கதைக்க வெக்கம், எல்லாத்துக்கும் வெக்கப்படுவோம். இவ்வியல் எல்லாம் இன்றைய தினம் நவராத்திரி விரதத்துக்குண்டான சிறப்பான பலன்கள். மன தைரியம், உங்களுடைய வெக்கம் நீங்கும். சாம்பவியை வழிபாடு செய்தால் குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாம் ஏற்படுத்தக்கூடியவள் சாம்பவி. ஓம் சாம்பவ்யை நமஹ. நான் என்ன வடிவத்தை சொல்கிறோன்னு, நேற்று முந்த நாள் சண்டிகான் ஓம் சண்டிகா தேவியை நமஹா, ஓம் சண்டிகா தேவியை நமஹா. இந்த மந்திரத்தை இருபத்தொரு தரம், ஐம்பத்தி நாலு தரம் அல்லது நூற்றி எட்டு தரம் சொல்லலாம். நேற்று ஒரு வடிவம் சொன்னேன், இன்றைக்கு சாம்பவி. ஓம் சாம்பவ்யை நமஹா, ஓம் சாம்பவ்யை நமஹா, ஓம் சாம்பவி தேவியை நமஹா, ஓம் சாம்பவி தேவியை நமஹா. இந்த மந்திரத்தை குறைஞ்சது இருபத்தி ஒரு தரம் சொல்லலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் சொல்லுவோம்னா ஐம்பத்தி நாலு தரம் சொல்லலாம். நூற்றி எட்டு மணி மாலை எடுத்து, இல்லாட்டி ஐம்பத்தி நாலு மாலை எடுத்து ரெண்டு தரம் கையில் சுத்தினியலன்னா நூற்றி எட்டு வந்துடும். நூற்றி எட்டு முறை இந்த மந்திரத்தை திரும்ப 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 சொல்ல சாம்பவியினுடைய பரிபூர்ணமான அனுக்கிரகம் உங்களுக்கு கிடைக்கும். சாம்பவியின் அனுக்கிரகம் கிடைத்தால் குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாம் இயற்கையாகவே உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமாக மன தைரியம். நான் முன்னுக்கு சொன்ன மாதிரி கோழைகளாக இருக்கக்கூடியவர்கள், எதற்கெடுத்தாலும் பயந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாம் எல்லா தோஷமும் நீங்கும். என்ன நேர்களே, நாளை மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜோதிட சித்தர் டாக்டர் ராஜராஜ குருக்கள்.